வறுமை நிற சிவப்பெல்லாம் பாருங்க, பாலச்சந்தர் டைரக்ஷன், கமலஹாசன். பசி உச்சம் கமலஹாசனுக்கு, வழியே இருக்காது, ஒன்றுமே பண்ண முடியாது. படிச்சிருப்பார், சுயமரியாதை விட்டு கொடுக்காது, எங்கே போனாலும் வேலை பார்க்க முடியாது. கடைசியாக வந்துட்டு நாவிதராக போயிடுவார். இப்போ அவங்க அப்பா வந்துடுவார், பெரிய வித்வானுடைய புள்ள அது. சொல்லுவார் அப்பான்னு இப்படி பார்ப்பார் நாவிதர், பூர்ண விஸ்வநாதன் அந்த கேரக்டர். நான் வேறு வழி இல்லைப்பா, நான் தப்பு செய்யலை, திருடலை, சமாதானம் உட்காருங்க, உங்களுக்கு நான் நாவிதம் பண்ணுறேன்றார். சேர்ல உட்காருவார் அந்த கேரக்டர். ஸோ எப்படி அந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத காமிக்கிறாங்க. உன்னால் முடியும் தம்பி, ஒரு கிராமத்தையே மதுவிலிருந்து இன்ன அன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ளதுக்கு அன்னைக்கு எழுதியிருக்காங்க பாருங்க. சாராய கங்கை ஓடுது, குடித்தவன் வீதியில் நிற்பான், குடும்பம் ரோட்டில் நிற்கிது அப்படின்னு சொல்லி என்ன ஒரு பாட்டு தெரியுமா அந்த பாட்டெல்லாம். இன்றைக்கி அதேமாதிரி ஒரு பாட்டு சொல்லுங்கள் பார்ப்போம், சமூக சீர்திருத்தமாக ஒரு சொசைட்டிக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு பாட்டு. அப்படியே மெழுகுவர்த்தி மாரி அன்னைக்கு படம் எடுத்தாங்க தம்பி. அந்த குடும்பத்துக்காக அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சம் கொடுக்குறத தன்னைத்தானே வருத்திக்கிட்டது.